வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவு ரொம்ப சுவாரஸ்யமா எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் தான் நம்ம பார்க்க போறோம். அப்படி என்ன இந்த பதிவுல என்ன, நம்ம எல்லாருக்குமே அழகா இருக்கிறவங்கள பார்த்தாலும் சந்தோஷப்படுவோம், நல்ல வசதியா இருக்கிறவங்கள பார்த்தாலும் சந்தோஷப்படுவோம். ரெண்டாவது வந்து கலர்ஃபுல்லா ட்ரெஸ் பண்றவங்கள பார்த்தாலும் சந்தோஷப்படுவோம். நம்ம மார்வாடிகளை பார்த்தோன்னே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வரும், எல்லாருடைய மனசுலயும் வரும். என் மனசுல வந்துட்டு தான் இருக்கும். அவங்கள பார்த்தோன்னே அவங்களோட ட்ரெஸ்ஸு, அந்த கலர்ஃபுல்லான ட்ரெஸ்ஸு, அவங்கள பார்த்த ஒரு நறுமணம், இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். நம்மளும் அப்படி இருக்கணும், நம்ம ட்ரை பண்ணுவோம். அதனால அந்த இனத்தை பத்தி அவங்க ஏன் வந்து அவங்க நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வாழ்றாங்க, அவங்க என்னென்ன சில விஷயங்களை கடைபிடிக்கிறாங்க, எப்போதும் ஏன் சந்தோஷமா இருக்கிறாங்க. முக்கால்வாசி பேர் மார்வாடிகள் பார்த்தோம்னா ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அவங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் மார்வாடிகள் வந்து வீட்டுக்குள்ள போனோம்னா ஒரு நறுமணம் வீசும். வீடு பார்த்தோம்னா எப்போதுமே ஒரு அலங்காரமா இருக்கும். அலங்காரம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் சுக்கிரன் வாசம் செய்வார். சுக்கிரன் வாசம் செஞ்சுட்டாவே அவங்க வசதியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க கடைபிடிக்கிற விஷயம் வந்து இதுதான். வீடு எப்போதுமே சுத்தமா வச்சிருப்பாங்க. வீட்டுல வந்து ஒரு கலர்ஃபுல்லா, அது வந்து வாசனை மிக்க மலர்களோ இல்ல அலங்கார பொருட்களோ நிறைய வீட்டை பார்த்தாவே ஒரு அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம வந்து பார்க்கறவங்களுக்கும் நல்லா இருக்கும், ஒரு பிளசண்டா இருக்கும். அந்த வீட்டுல நறுமணம் எப்போதும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து நறுமணம் வந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து நம்ம கடைபிடிச்சோம்னா மார்வாடி கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். வீட்டை மங்களகரமா வச்சுக்கணும், வீட்டுல ஒரு நறுமணம் வச்சுட்டு இருக்கணும். சுக்கிரனோட அருள் கிடைக்குன்னா வீட்டை கொஞ்சம் அலங்காரமா வச்சுக்கணும். அலங்காரமா இருக்கிற இடத்துல எல்லாமே சுக்கிர பகவான் இருக்கிறார். இது ஹால்ல. அதே போல பெட்ரூம்ல போனீங்கன்னா அந்த படுக்கை அறைகள் பார்த்தோம்னாவே ஒரு சந்தோஷமா இருக்கும். தூக்கம் நல்லா வர்ற மாதிரி அந்த பெட்டு படுக்கை எல்லாமே பார்த்தோம்னா ஒரு பிளசண்டா இருக்கும். பிளசண்டா இருக்கிறது மட்டும் இல்ல, ரொம்ப வந்து ஒரு நறுமணமும் அங்கேயும் இருக்கும். அதே போல படங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வந்து உள்ள இருக்க வந்து இதெல்லாம் பார்த்தோம்னா கண்ணா பின்னான்னு எல்லாம் படுக்கை அறையில வச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நீர்வீழ்ச்சி இந்த மாதிரி ஒரு படங்களை வச்சிருப்பாங்க. அது வந்து அந்த வீட்டுல, ஏன்னா ஒரு இடத்துல வந்து படுக்கை அறை வந்து கணவன் மனைவி பயன்படுத்துற இடமா இருக்கும். கண்டிப்பா அது ஒரு சுபிட்சமா இருந்தா அந்த இடத்துல சுக்கிரன் அருள் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு சந்தோஷமா வாழ்ற ஒரு தம்பதியர் வீட்டுல சுக்கிரன் இருந்துட்டே இருப்பாரு. அதனாலேயே அவங்க வசதியா இருப்பாங்க. ரெண்டாவது பாயிண்ட் ஆயிடுச்சா. அதே போல கிச்சனை நம்ம பார்த்தோம்னாவே நெய் மணக்க ஏதோ ஒரு ஸ்வீட் செஞ்சுட்டு இருப்பாங்க. இது வந்து நீங்க நம்ம பொய் சொல்லலை. ஏன்னா வந்து மார்வாடி வீட்டுக்கு போனீங்கன்னாவே ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்து போனோம்னாவே டக்குன்னு அவங்க கொண்டுட்டு வந்து வைக்கிற உணவு பார்த்தோம்னா ஸ்வீட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏதோ ஒரு ஸ்வீட் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அதே போல் நல்ல பழ வகைகள், நல்ல ஆப்பிள், மாதுளை இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது வந்து நம்ம பார்த்தோம்னா அந்த நெய் மணக்கிற வீட்டிலேயே மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. இதனால தான் அவங்க வந்து வசதியாக இருக்காங்க. இது ஒரு மூணாவது பாயிண்ட். ஓகே, நாலாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமாக நமக்கும் பிடிக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி சில நேரத்தில் நம்ம செய்யறதில்ல, அவ்வளோதான். பெண்கள் பார்த்தோம்னா எப்போதுமே ஒரு கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்க கிட்ட ரசிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக ரசிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அதிகமாக வந்து சிகப்பு, மஞ்சள், பச்சை இந்த மாதிரி மங்களகரமான கலர் அதை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. அது இன்னொன்று வந்து நெத்தியில சுமங்கலி பெண்கள் பார்த்தோம்னா குங்குமம் பார்த்தோம்னா நெத்தி வயிறுல இப்படியே அழகாக குங்குமம் வச்சிருப்பாங்க. அது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யற இடம் அந்த இடம். அந்த இடத்துல வந்து நெத்தியில வச்சிருக்க பழக்கம் இருக்கும். அதே போல பெண்களை பார்த்தோம்னா எப்போதுமே ஒரு வந்து அவங்க கைகளில் பார்த்தோம்னா மருதாணின்னு மகாலட்சுமி வாசம் செய்யற இடம்னு சொல்லியிருக்கோம். அந்த மருதாணி அவங்க கையில அடிக்கடி வைக்கிற பழக்கம் இருக்கு. அவங்க இந்த கைகளில் மட்டும் மருதாணி வச்சிருக்க மாட்டாங்க. காலை பார்த்தோம்னா கூட ரொம்ப மருதாணி வைக்கிற பழக்கம் இருக்கும். காலில் வந்து அழகா வச்சிருப்பாங்க மருதாணி. மருதாணி வந்து திருமண வீடுகள்லாம் பார்த்தோம்னா மருதாணி ஃபங்க்ஷன், மெகந்தி ஃபங்க்ஷன் வச்சிருப்பாங்க. அது இல்லாத விசேஷ நாட்களே இருக்காது. அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த மருதாணி வைக்கிற பழக்கம் அவங்க கிட்ட ஜாஸ்தி இருக்கு. இதனாலேயே அவங்க வீட்டுல மகாலட்சுமி தங்கியிருப்பாங்க. சுக்கிரனோட அருள் இருந்துட்டே இருக்கும். ஒரு பெண் எந்த வீட்டுல வந்து ஒரு கலகலப்பாவோ ஒரு மங்களகரமாவோ ஒரு சந்தோஷமாவோ இருந்தாங்கன்னா அந்த வீட்டுல சுக்கிரனோட அருள் இருக்கும். அதே போல இந்த சேட்டு வீட்டுல, அதான் மார்வாடிகள் வீட்டுல ஒரு தொழில் செய்யறவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. முக்கால்வாசி வந்து இனிப்பு கடையெல்லாம், அதாவது ஸ்வீட் கடைங்க நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி செய்வாங்க. டெக்ஸ்டைல் கடை, அதாவது வந்து அவங்க சூஸ் பண்ற தொழிலே பாருங்க, ஒரு நல்ல வந்து எல்லாரும் ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். ஸ்வீட்டும் சரி, அந்த ட்ரெஸ்ஸுங்களும் சரி, கலர்ஃபுல்லான ஒரு சூஸ் பண்ற தொழில். அதை விட்டா வந்து அவங்க வந்து இந்த இது வச்சிருப்பாங்க, நகைக்கடை, அடகு கடை, இந்த மாதிரி ஒரு சுக்கிரன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அந்த இடத்த பிடிச்சி அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, அந்த பிஸ்னஸ் பண்ற இடத்துல கூட மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கும். அதுதான் இந்த பதிவுல மிக முக்கியமா சொல்றேன். ஏன்னா அந்த ஒற்றுமை வந்து அவங்க கிட்ட ஜாஸ்தி இருக்கும். அதனாலதான் அவங்க செய்யற தொழில் கூட வெற்றி அடைகிறாங்க. என்ன ஒற்றுமைன்னு பார்த்தோம்னா, அவங்க வீட்டுல வந்து ஒரு டெக்ஸ்டைலே வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல அப்பா வந்து கலால உட்காந்துருப்பாரு. பையன் வந்து என்ன பண்ணுவாங்க, பர்ச்சேஸ் பண்ண போயிருப்பாங்க. பேரை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சேல்ஸ்மேன் மாதிரி உட்காந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அந்த வீட்டு பெண்கள் அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உதவி புரிவாங்க. சமைச்சு கொடுக்கறது, அங்க இருக்க கடைகள்லயே ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வைக்கிறது, கஸ்டமர்ஸ் வந்தா அட்டன் பண்றது, இந்த மாதிரி வேலையை பெண்களும் செய்வாங்க. இதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமா இருக்கு. அப்போ அது ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு. ஓகே, இன்னொன்று வந்து என்னன்னா, சேட்டுங்க கடை திறக்கிறப்ப என்னன்னா நல்லா மஞ்சள் தண்ணி தெளிச்சுதான் திறப்பாங்க. அதே போல வீடுகள்லையும் அவங்க தெளிக்கிற பழக்கம் வச்சிருப்பாங்க. ஓகே, அது எவ்வளோ மிகப்பெரிய கஸ்டமர் வந்தா கூட அவங்க வந்து உட்கார சொல்லிடுவாங்க. கடையை திறந்தோடனே வியாபாரம் வந்துருச்சு பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சாமிக்கு என்னென்ன பூஜை பண்ணணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் கஸ்டமரை அட்டன் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப மிக முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா அதனாலதான் அவங்க வந்து வெற்றி அடையிறதுக்கு பல விஷயங்கள் சூட்சமங்களை கையாளுறாங்க. முறைப்படி சில விஷயங்களை செய்யறாங்க. சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க செய்வாங்க. அதே போல பணத்தை எண்ணி கொடுக்குறப்ப அவங்கள நோக்கி பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. பணத்தை எண்ணி கூட சமயத்துல கையில கூட கொடுக்க மாட்டாங்க, அந்த டேபிள்ல வச்சிருவாங்க. நம்ம கடைகள் எல்லாம் பாக்குறப்போ மிச்ச பணமோ ஏதோ ஒண்ணு கொடுக்கணுமா இருந்தா அவங்க கீழே தன்னை நோக்கி எண்ணுவாங்க. எண்ணி முடிச்சோடனே அந்த பணத்தை வந்து அப்படியே வச்சிருவாங்க, கையில கொடுத்துட்டே இருக்க மாட்டாங்க. ரொம்ப நேரம் நீட்டிகிட்டே இருக்க மாட்டாங்க பணத்தை. இந்தாங்க புடிங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு வச்சிருவாங்க. இது வந்து அவங்க கிட்ட பணம் எப்போதுமே இருக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. இந்த மாதிரி சில சில விஷயங்களை அவங்க கடைபிடிச்சிட்டே இருக்காங்க. அதே போல வந்து ஆண்களை பார்த்தோம்னா எப்போதுமே வெள்ளை நிற ஆடைகளை ஜிப்பா அந்த மாதிரி எல்லாம் அணியிற பழக்கம் இருக்கு. வெள்ளை நிறம் வந்து ஒரு ஆண்களுக்கு சுக்கிரனோட இது. அதனால வந்து அவங்க வந்து பெரும்பாலும் வெண்மை நிற ஆடைகளை ஆண்கள் அணியிறத நம்ம பார்க்கலாம். கலால உட்காந்துருக்கப்ப பெரும்பாலும் நான் பார்த்த வரையும் வந்து வெள்ளை நிற ட்ரெஸ்ல தான் உட்காந்துருக்காங்க. அது வந்து ஒரு அவங்க கிட்ட இருக்க மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா அவங்க கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம செய்யற தொழில் வெற்றி அடையும். அதே சமயத்துல நம்மளும் வந்து ஒரு வசதியான செல்வ செழிப்போடு இருக்கலாம். இன்னும் ஒரு 2-3 விஷயம் விடுபட்டிருக்கும், அதையும் ஷேர் பண்ணிடலாம். அதே போல் காலணிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காலணிகள் கால் பாதங்களுக்கு அந்த பெண்கள் நான் முன்னமே சொன்ன மாதிரி மெகந்தி அணிஞ்சிருப்பாங்க. அந்த காலில் வந்து மெகந்தி போட்டிருப்பாங்க. அது என்னன்னா ஒரு மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆண்கள் பார்த்தோம்னா அந்த காலணிகள் எல்லாம் ரொம்ப சுத்தமா வச்சிருப்பாங்க. அந்த காலணிகளை கண்ணாபின்னான்னு கலட்டி போட மாட்டாங்க. கரெக்டா ஒரு ப்ராப்பரா கலட்டி அதுக்குரிய ஸ்டாண்ட்ல வச்சிருப்பாங்க. இதுவே வந்து ஒரு நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்க வந்து வழி வழியா பின்பற்றிட்டு வர்றதுனாலேயே அவங்க வீட்டுல எப்போதும் Lakshmi Kadakshiyam நிறைச்சிருக்கு. சுக்கிரனோட வாசம் செய்யறா, சுக்கிரனுடைய அருள் அவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து கடைபிடிக்கிறது ரொம்ப ஈஸியான வழிதான். அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம்னா நமக்கும் அது பழக்கமாயிடும். அதனால இந்த மாதிரி இந்த பதிவுல வந்து நான் சொல்ல வந்தது, ரொம்ப நீட்டா வச்சுக்கோங்க. எப்ப அலங்கார பிரியரா இருக்கீங்களோ அந்த இடத்துல சுக்கிரன் வாசம் செய்வாரு. வீடு நம்ம மட்டும் இல்லை, நம்ம வீடும் ஒரு அலங்காரத்தோட இருந்து நறுமணத்தோட இருந்தோம்னா அந்த இடத்துல சுக்கிரன் வாசம் செய்வாங்க. அதே போல ஒரு பெண்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிற வீட்லயும் சுக்கிரன் வாசம் செய்வாரு.
எந்த வீட்டுல நெய் மணக்க மணக்க வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ அந்த வீட்லயும் மகாலட்சுமி கடாட்சியம் நிலைச்சிருக்கும். அவர்கள் வந்து மகாலட்சுமி ஜாஸ்தி வணங்குறாங்க. மகாலட்சுமி வணங்குறாங்கன்னு சொல்றப்பதான் தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி வணங்குற பழக்கம் அவங்க கிட்ட இருக்கு. எவ்வளவோ எல்லா ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சாலுமே இந்த தவற விடாம தீபாவளி அப்போ மகாலட்சுமி பூஜை செய்யற பழக்கம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னாவே நம்ம வீடுகள்லயும் சில எந்த தொழில் செஞ்சாலும் வெற்றி அடையலாம். அதே போல அவர்களை போல நம்மளும் வந்து ஒரு நல்ல ஒரு பார்க்க பளிச்சுன்னு இருப்போம், சந்தோஷமா இருப்போம். பார்க்க பளிச்சுன்னு இருந்தோம்னாவே நம்ம வந்து சந்தோஷமா இருப்போம். இது வந்து கடைப்பிடிச்சு பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மிக்க நன்றி.